Prasanthi Nilayam Kulwant ஹாலில் நாங்கள் எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டாஃப்லாம் உட்காந்து வேதம் பாராயணம் பண்ணியிருந்தோம். சுவாமி அங்கே முன்னாடி உட்காந்துருந்தார். அதோட சாரம் சக்தி that is contained in ஓம் நமோ நாராயணாய அந்த மந்திரத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னார். யார் பிரம்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க பிரம்மனோட ஒன்றாயிடுவாங்க, ஐக்கியமாயிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு நம்மளுக்கு வந்து ஃபிசிக்கலாக வந்து நம்மளுக்கு வந்து we may not be able to appreciate it. But இந்த மாதிரி நாம் வந்து கடவுள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏன் தெரிஞ்சுக்க முடியாது? ஆனால் அதை உணர முடியும். You can experience God but you cannot understand God அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்காரு. ஒரு சுவாமி நல்ல எக்ஸாம்பிள் தராரு. எப்படின்னா, ஒரு உப்புலேருந்து ஒரு செஞ்ச ஒரு பொம்மை வந்து கடலில் போட்டால் அந்த பொம்மை வந்து it it wants to go and know the depth of the ocean அப்படின்னு அந்த பொம்மை ட்ரை பண்ணுதான். பட்டு என்ன ஆகும், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே கீழே போகும்போதே அது அப்படியே உருகிடும். It becomes one with the ocean. அப்புறம் பொம்மை வேறு கடல் வேறு இல்லை, எல்லாம் ஒன்றாயிடும். ஸோ அதே மாதிரி தான் நாம் வந்து கடவுள் கிட்ட கிட்ட போகும்போது அப்படியே we get merged into that. அப்புறம் வந்து there is no duality, இருக்கிறதெல்லாம் ஒன்று தான். There is only one, that is Atman or கடவுள் அப்படின்னு. ஸோ இது ஒரு another experience நான் I wanted to share with all of you. ரொம்ப ரொம்ப வருஷம் முன்னாடி இங்கே Prasanthi Nilayam வந்து ஒரு பெரிய வேத பண்டித் வித்வான் பிரம்மஸ்ரீ காமாவதானிகாரு அப்படின்னு சுவாமி கிட்ட இருந்தார். அவர் வந்து வேதெல்லாம் வேதங்கள்லாம் கரைச்சி குடித்தவர். அவ்வளோ ஒரு வேதத்தை பற்றி அவர் அவர் ஒரு அத்தாரிட்டி. அவர் அவர் சுவாமியோட ஒரு ரொம்ப பெரிய பக்தர். யாரோ ஒரு வாட்டி வந்து அவர்கிட்ட கேட்டாராம், இந்த மாதிரி பிரம்மஸ்ரீ காமாதானிகாரு கிட்ட, ஐயா சுவாமிக்கு வேதம் தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவர் என்ன சொன்னார், அந்த வேத பண்டிதர் வந்து, சுவாமிக்கு வேதம் பற்றி தெரியுது என்னப்பா, சுவாமி சொன்னதே வேதம் அப்படின்னு சொன்னாராம் அவர். சுவாமி செப்பிந்தே வேதம் அப்படின்னு சொன்னாராம் தெலுங்குல. சுவாமி சொல்றதே வேதம், வேத வாக்கு அப்படின்னு. இப்போ நம்ம தைத்திரி உபனிஷத்தில் நாம் ஆனந்தவல்லி நாம் போனோன்னா அதில் வந்து it talks about the concept of ஆனந்தம், ஜாய். அந்த ஆனந்த மீமாம்சா எப்படி ஆரம்பிக்குதுன்னா, சைஷானந்தஸ்ய மீமாகும்சா பவதி யுவா ஸ்யாத் சாது யுவாத்யாயகः ஆசிஷ்டோ திருடிஷ்டோ பலிஷ்டः தஸ்யேயம் பிருதிவி சர்வா வித்தஸ்ய பூர்ணா ஸ்யாத் ச ஏகோ மானுஷ ஆனந்தஹ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இது ஒரு ஹைப்போதிசிஸு. இமேஜின் பண்ணுங்க, ஒரு மனிதன், ஒரு யூத் ஆஃப் டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படி இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த டுவெண்ட்டி இயர்ஸ் அந்த அந்த யூத் ஹீஸ் ஆசிஷ்டோ திருடிஷ்டோ பலிஷ்டா. ஆனால் ஃபிசிக்கலாக வந்து physical body extremely strong and fit, என்ன அப்புறம் mentally very very sharp and intelli intelligent, புத்திசாலி. அது இல்லாமல் அவர்கிட்ட வந்து இந்த பூமியில் இருக்கிற எல்லா விதமான ஒரு வெல்த் அவர்கிட்ட இருக்குது. பணம் என்ன தங்கமாக இருக்கட்டும், இல்லைன்னா என்ன ஆஸ்தியாக இருக்கட்டும், என்ன எல்லாயோட ஃபார்ம்ஸ் ஆஃப் வெல்த் கூட அவர் அவர்கிட்ட பரிபூர்ணமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் அவரே வந்து இந்த இந்த பூமியோட ஓனராக இருக்கலாம், அவ்வளோ ரிச் பர்சன், வெல்தி பர்சன் அப்படின்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. தஸ்யேயம் பிருத்திவி சர்வாவித்தஸ்ய பூர்ணா ஸ்யாத் ச ஏகோ மானுஷ ஆனந்தஹா. அந்த ஒரு மனிதன் கிட்ட இதெல்லாம் இருக்கணும். என்ன ஃபிசிக்கலி வெரி ஸ்ட்ராங், என்ன மென்டலி ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட், என்ன and who is very good. அப்புறம் அவர்கிட்ட எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான ஒரு வெல்த்து கூட அவர்கிட்ட இருக்குது. என்ன இந்த மாதிரி ஒரு மனிதன் இருந்தால் அவர்கிட்ட வந்து he has one one complete one unit of மனுஷ ஆனந்தா. ஏன்னா அவருக்கு he has one unit of human joy அப்படின்னு. இது ஒரு அரித்மேட்டிக் ஒரு ஃபார்முலேஷன் ஹைப்போதிசிஸ் ஆட்டும். தேயேஷதம் மானுஷ ஆனந்தா சயேகோ மனுஷ்ய கந்தர்வாணாம் ஆனந்தா. இதை இந்த ஒரு ஒரு மனிதனோட ஆனந்தம் இருக்குல்ல, அது ஹண்ட்ரட் டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் அது that is equal to மனுஷ்ய ஒன் யூனிட் ஆஃப் மனுஷ்ய கந்தர்வா. மனுஷ்ய கந்தர்வான்னு அவங்களாம் வந்து செலஸ்டியல் பீயிங்ஸ். ஸோ நம்ம வந்து இமேஜின் பண்ணோம்னா மேபி அவங்க வந்து ஆல்மோஸ்ட் இந்த தேவதைகள் ஆட்டம்னு வச்சுக்கலாமே, அந்த மாதிரி. ஆம், அதே அதே மாதிரி அந்த மனுஷ கந்தர்வான்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களோட ஒரு ஒரு ஒன் யூனிட் ஆஃப் ஜாய் வந்து ஹண்ட்ரட் டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் that is equal to the one unit of joy of Devagandharva அப்படி இன்னொரு ஹையர் கிளாஸ் ஆஃப் தேவர்கள். அதே மாதிரி you keep on multiplying மனுஷ கந்தர்வா, தேவகந்தர்வா, பித்ருணாம் சிரலோகலோகானாம், அப்புறம் சயேக ஆஜ ஆஜானஜானாம் தேவானாம், சயேக கர்மதேவானாம், சயேகோ தேவானாம், அப்புறம் சயேக இந்திரஸ்யானந்தா, சயேக ப்ரஹஸ்பதேரானந்தா, சயேக பிரஜாபதேரானந்தா, சயேகோ பிரம்மண ஆனந்தா அப்படின்னு ஒன் அப்படியே நம்ம வந்து ஒரு ஒன் அந்த ஒரு யூனிட் ஆஃப் ஜாய் எடுத்து ஹண்ட்ரட் டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் it is equal to one unit of joy of a higher being. அந்த மாதிரி அப்படியே மல்டிப்ளை பண்ணி பார்த்தோன்னா லாஸ்டில் சயேகோ பிரம்மண ஆனந்தஹா அப்படின்னு சொல்கிறாங்க. அது அல்டிமேட் பிரம்மானந்தம் அப்படின்னு. ஸோ அதை நம்ம மல் ஒரு மேத்தமேட்டிக்கல் ஃபார்முலாவாக நம்ம போட்டோன்னா எப்படி வரும்னா, one unit of Brahmananda is equal to ten to the power of twenty times Manushya Ananda. அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு மனிதன், ஹைப்போதட்டிக்கல் ஒரு மனிதன், அந்த மனுஷனோட ஆனந்தம் இருக்குல்லையா, அதை into one forward by twenty zeros, அது எவ்வளோ பெரிய நம்பர் இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. That is equal to Brahmanandam அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்ன நம்மளுக்கு வந்து ஒரு மனிதன் அந்த மனுஷ ஆனந்தமே நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது இல்லையா? நாம் வந்து லைஃப் ஃபுல்லாக டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்க முடியுமா? முடியாது. ஃபுல் லைஃப் வந்து ஸ்ட்ராங் அண்ட் ஃபிட்டாக இருக்க முடியுமா? சொல்ல முடியாது. அந்த ஒவ்வொரு ஏஜ் த தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்து it keeps changing இல்லையா? ஒரு டுவெண்ட்டி இயர் ஓல்டு ஒரு யூத்தை வந்து you cannot compare his strength to a maybe a person who maybe close to ninety years old வச்சுக்கோங்களேன். அந்த ஓல்டேஜுக்கு தகுந்த மாதிரி வீக்னஸ் வரும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதெல்லாமா ஓகே சம்ஹவ் நம்ம மேனேஜ் பண்ணலாம். ஆனால் யார்கிட்டையாவது இந்த ஃபுல் பூமி வந்து இருக்கிற எல்லா சொத்தையும் வந்து ஒருத்தரால் ஆள முடியுமா? இம்பாசிபிள் இல்லையா? அதனால் நம்மளால் ஒரு யூனிட் ஆஃப் ஹியூமன் ஜாய் நம்மளால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாத அந்த ஒரு சுச்சுவேஷனில் பின்ன பிரம்மானந்தம் எப்படி அடைய போகிறோம்? இதையே இது எவ்வளோ ஒரு பத்து நிமிஷம் இதை பற்றி பேசினேன் இல்லையா? சுவாமி வந்து என்ன சொன்னார் தெரியுமா? சிம்பிள் ஃபார்முலா கொடுத்துருக்காரு சுவாமி. ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் சின்ன பசங்க அவங்களுக்கு புரியுற மாதிரி எவ்வளோ சுவாமி எவ்வளோ சிம்பிளாக சொல்லியிருக்காரு இல்லை?
இல்லையா? பின்ன சுவாமி சொன்னது வேதம்னா வேற என்னது? நம்மளுக்கு டெய்லி பால் கொடுத்து நம்மளை வளர்த்த அந்த ஒரு கோமாதா உள்ள இருக்கிற இறைவனுக்கு என்னோட நமஸ்காரம்.